ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த கனவின் கதை சுருக்கம். ஒரு திருமண விழாவிற்கு ஒரு பெண் வருகிறாங்க. அந்த பெண் வந்து காணாமல் போகிறது. அந்த பெண்ணை வேறொரு பெண் வந்து தேடுகிறார்கள். தேடி முடிந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போகிற மாதிரி தான் இந்த கனவு வருகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்பொழுது அந்த மண்டப மேடையில் பெண்கள் நிற்கிறார்கள். அதில் ரெண்டு பெண்கள் கதைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் கையில் பேக்கு கொண்டு வராங்க. அந்த பெண் வந்து இன்னொரு பெண்ணிடம் அந்த பேக்கை கொடுக்குறாங்க. பிறகு அந்த பேக் கொடுத்த பெண்களை பற்றி இந்த இரண்டு பெண்கள் ஒன்று கொண்டு கதைத்து கொண்டு நிற்கிறார்கள். அப்போ கதைத்து கொண்டு நிற்கும்போது அந்த ஒரு பெண் வந்து காணாமல் போயிடுது. இந்த பெண்ணை இவங்க தேடுறாங்க. இப்பொழுது இவங்க தேடிக்கொண்டு அப்படியே போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து போகிறாங்க. இதான் இந்த கனவினுடைய கதை. சில கனவுகள் சரியான முறையில் நடப்பதில்லை. அது ஏனோ தானோ என்ற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் நடக்கிறது. அதை வைத்து தான் நான் இந்த வீடியோவை உருவாக்கியிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் சில பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். மேலும் உங்களுடைய ஆதரவுகளை எங்களுடைய இந்த சேனலுக்கு வழங்குங்கள். நன்றி.